ப்ரொக்ராஸ்டினேஷன்னா என்ன? நிறையா இந்த வார்த்தை வந்து சோசியல் மீடியாவில் நம்ம அதிகமாக கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் அதுக்கு அர்த்தமே என்னென்னு தெரியாமல் சில விஷயங்கள் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதற்கான அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இப்போ செய்ய வேணாம், அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வேலையை தள்ளி தள்ளி போட்டுகிட்டே போகிறது, இல்லை அப்படின்னா அதை தாமதப்படுத்திகிட்டே போகிறது, இதுதான் வந்து procrastination. ஸோ நம்ம என்ன வேலையெல்லாம் தள்ளி தள்ளி போட்டுகிட்டே இருக்கிறோம், எதையெல்லாம் சரியாக பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்து பீஸ்ஃபுல்லாக மென்டலி வந்து stress இல்லாமல் இருக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome back to Jaya's Life. So first one, tip one, நம்ம காலையில் எழுந்த உடனேயுமே ஒரு ஆரம்பம் வந்து நல்லா இருக்கணும். அதாவது எழுந்த உடனே ஏன்டா இப்போ எந்திரிச்சோம், இன்னும் அஞ்சு நிமிஷம் தூங்கிக்கலாமா, இல்லை பத்து நிமிஷம் தூங்கிக்கலாமா, நம்ம தான் ஹாஃப் அன் ஹவரில் கிளம்பிடுவோமே, அதனால கொஞ்சம் நேரம் தூங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தூக்க கலக்கத்திலேயே இருந்துட்டு இருந்தோம் அப்படின்னா அது வந்து அந்த நாளை வந்து பீஸ்ஃபுல்லாக வச்சிருக்காது. அது மட்டும் இல்லாமல் நம்மளை வந்து ஒரு லேசினஸ்குள்ளே தள்ளிடும். எழுந்த உடனே பெட்ஷீட்டெல்லாம் மடித்து வச்சுட்டு கொஞ்சம் போய் தண்ணி குடித்தோம் அப்படின்னா அந்த நம்மளோட கவனத்தை வந்து அது வந்து திசை திருப்பிடும். அதுக்கப்புறம் மற்ற வேலைகளெல்லாம் பார்க்க ஸ்டார்ட் பண்ணிடுவோம். செகண்ட் ஒன், பெரிய வேலையாக இருக்கும், அதை ஒட்டு மொத்தமாக சேர்த்தி வச்சு சேர்த்தி வச்சு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே நாள் உட்காந்து அதை செய்கிற மாதிரி வந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து நம்மளுக்கும் கஷ்டம். அது மட்டும் இல்லாமல் அதுக்கு இல்லாமல் ரெகுலரான ஒரு ரொட்டீன் வந்து இருக்கும் நம்மளுக்கு, அதையும் செய்யணும் அப்படிங்கிறத வந்து ரெண்டையும் பேலன்ஸ் பண்ண முடியாமல் வந்து ரொம்ப pressure ஆகி stress ஆகிக்குவோம். அதனால் டெய்லியும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வேலைகளாக பிரித்து பிரித்து செய்யும் போது வேலை செய்கிற ஒரு எண்ணமும் நமக்கு இருக்காது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு எந்த விதமான ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்காது. நார்மலாக ஒரு ரொட்டீன் போயிட்டுருக்கும். டெய்லியும் ஒரு ஒரு வேலையை எடுத்து செய்யும்போது அது வந்து பார்த்திங்க அப்படின்னா வீடும் நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். வீடு மட்டும் கிடையாது, மற்ற எந்த வேலையாக இருந்தாலும் சரி, ஆஃபீஸ் வேலையாக இருந்தாலும் சரி, இல்லை வெளி வேலைகளாக இருந்தாலும் சரி, இருக்கிற வேலைகளை ஒரு டு do list போட்டு அதை செஞ்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஒரு டென்ஷன் ஃப்ரீயான ஒரு இது வந்து லைஃப் வந்து நமக்கு போயிட்டுருக்கிற மாதிரி இருக்கும். Okay, third one, twenty five minutes நான் இந்த ஒர்க்கு பார்ப்பேன், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ரெஸ்ட் எடுத்துக்குவேன். அதாவது half an hour half an hour schedule பண்ணிக்கிட்டு நம்மளை வந்து ஸ்டார்ட் பண்ணுறது, ஒரு வேலைக்குள்ளே நம்மளை இன்வால்வ் பண்ணிக்கிட்டு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் செஞ்சுட்டு ஃபைவ் மினிட்ஸ் வந்து ரெஸ்ட் எடுக்கிறது. ஸோ இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது பார்த்து பார்த்தீங்க அப்படின்னா டயர்ட் ஆகிறதும் நம்மளுக்கு தெரியாது. அது மட்டும் இல்லாமல் வேலையும் சீக்கிரமாக முடிஞ்சிடும். வேலை சீக்கிரமாக முடிஞ்சிருச்சு அப்படின்னா நமக்கு வந்து ஒரு ரிலாக்ஸேஷனாக இருக்கும். ஓகே, ஒரு திருப்தியாக இருக்கும், இன்றைக்கி நம்ம இந்த வேலைகளை செஞ்சோம் அப்படிங்கிற ஒரு திருப்தியில் வந்து நமக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். ஃபோர்த் ஒன், நான் ஏன் இதை பண்ணணும் அப்படிங்கிற கொஸ்டினை வந்து நீங்கள் உங்ககிட்ட கேட்டுக்கணும். நான் எதுக்காக நான் நேரத்தில் எந்திரிக்கிறேன், எதுக்காக நான் இருபத்தஞ்சு நிமிஷம் இந்த வேலையை ஒதுக்குறேன் அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை வந்து நீங்களே கேட்டுக்கணும். எதுக்காக நான் ஃபோர் தேர்ட்டிக்கு எந்திரிக்கிறேன் அப்படிங்கிற நீங்கள் கொஸ்டின் கேட்டிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக சொல்லும், நீ வந்து செவன் ஓ கிளாக் எந்திரிச்சிட்டு இருந்த, எயிட் ஓ கிளாக் எந்திரிச்சிட்டு இருந்த, உனக்கு இவ்வளோ pressure இருந்துச்சு, அதே தான் ஃபோர் தேர்ட்டிக்கு நீ பண்ணுன, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக உன்னோட வேலைகளையும் நீ நல்லா செஞ்சுக்கிற, அது மட்டும் இல்லாமல் செல்ஃப் கேரும் உன்னை பண்ணிக்கிற அப்படிங்கிற மாதிரி ரெண்டு டேபிள் வந்து நம்ம ம மண்டைக்குள்ளேயே வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்மளை நம்ம கொஸ்டின் கேட்கும்போது அந்த வேலைகளை நம்ம தள்ளி போடுறதே இல்லை, தள்ளி போடவும் மாட்டோம். ஸோ நீ எதுக்காக இதை பண்ணுறங்கிற ஒவ்வொரு வேலையிலையும் உங்களை நீங்கள் கேட்டுக்கோங்க. அப்படி கேட்டுக்கிட்டிங்கன்னா மட்டுமே தான் நம்ம வந்து அந்த வேலைகளை தள்ளி போடாமல் அதை வந்து கண்டினியூஸாக செய்யறதுக்கு வந்து நம்ம மனசு வந்து என்ன சொல்கிறதுனா, நம்ம சொல்கிறத கேட்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு நம்ம மனசு வந்து வரும். ஓகேங்களா? ஃபிஃப்த்து ஒன், நம்மளோட கவனத்தை எது வந்து ஈர்க்குது அப்படிங்கிறத பார்க்கணும். ஃபோனா, இல்லை டிவியா, அப்படி இல்லைன்னா சோஷியல் மீடியாவா, ஸ்க்ரோலிங்கு, இந்த மாதிரி எந்த விஷயம் வந்து நம்மளை ரொம்ப ஈர்க்குதுன்னு பார்த்துட்டு அதை வந்து நம்மகிட்டேருந்து கொஞ்சம் இல்லை ரொம்ப ரொம்ப தள்ளி தள்ளி வச்சோம் அப்படின்னாலே நமக்கு வந்து நம்ம பிளான் பண்ண ஒரு வேலையை வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போய் ஃபோன் எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாத்திரம் கழுவணுன்னு சிங்க்கு வரைக்கும் போயாச்சு, அப்போ தான் ஒரு நோட்டிஃபிகேஷன் சரின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா ஒன்றும் பிரயோஜனமான நோட்டிஃபிகேஷன் எல்லாம் கிடையாது. ஏதோ மீஷோவில் ஆஃபரு, ஃப்ளிப்கார்ட்டில் ஆஃபரு, அப்படி இல்லாட்டி ஏதோ குரூப்பில் வந்து ஒரு மெசேஜ் வந்திருக்கும். அதை பார்க்கலான்ட்டு வந்துட்டு சைடில் வந்து சரி அமுத்திட்டு வெளியே போகலாம், எல்லாத்தையும் கிளியர் பண்ணலாங்கும்போது ஒரு ஷார்ட்ஸ் வந்து அதில் இருக்கும். சரி இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு இதை போய் பார்க்கலான்னு போனால் அப்படியே தான் டைம் போயிடும். அதுக்கப்புறம் சிங்கில் இருக்கிற பாத்திரமும் கழுவி முடியாது. நம்ம ஃபோன் பார்த்துட்டே வந்து நம்ம டைமை வந்து வேஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து வேற ஒரு பிளானை வந்து பிளான் பண்ணி வச்சுருந்துருப்போம். அந்த வேலைகளை செய்யறதுக்கு அடுத்த வேலைகள் அடுத்த வேலைகள்னு எல்லாமே தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கிறதுனால டென்ஷன் தான் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாயிட்டே இருக்கும். ஸோ ஒரு வேலையை பிளான் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட கவனத்தை எது வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதை எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு மற்ற வேலைகளை பார்த்துட்டு அதுக்கப்புறம் போய் ஃபோன் எடுத்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு மிகப்பெரிய ஒரு ரிலாக்ஸேஷனாக இருக்கும். ஓகே, எல்லா வேலையும் முடிச்சிட்டேன், இப்போ நான் வந்து ஃபோன் ஃப்ரீயாக உட்காந்து பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லாமல் ஃபோன் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தால் ஒரு ஓரத்தில் இந்த வேலைகள் இருக்குங்கிறத ஓடிட்டே இருக்கும், டென்ஷன் எச்சாயிட்டே இருக்கும், வேலையும் முடியாது, ரொம்ப ரொம்ப டென்ஷன் ஆயிடுவோம். சிக்ஸ்த் ஒன், சின்ன ஒரு சக்ஸஸ் ஆகிருந்தாலும் சரி அதை வந்து நீங்கள் பாராட்டிக்கோங்க, உங்களை நீங்கள் பாராட்டிக்கோங்க. மற்றவங்க கிட்டேருந்து பாராட்டு அப்படிங்கிறது மதில் மேல் பூனை அப்படிங்கிற மாதிரி தான், நமக்கு கிடைக்கும் இல்லை கிடைக்காது அந்த மாதிரி தான். ஆனால் நீங்கள் உங்களை பாராட்டிக்கிறதா அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக அது கிடைக்கக்கூடிய விஷயம்தான். ஒரு சின்ன சின்ன வேலைகளாக இருந்தாலும் சரி, இருபத்தஞ்சு நிமிஷம் நீங்கள் கண்டினியூஸாக வேலை செஞ்சுருக்கீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் உங்களை பாராட்டிக்கலாம். ஃபோன் யூஸ் பண்ணாமல் ஒன் ஹவர் இருந்திருக்கீங்க அப்படின்னா அதுக்கு உங்களை நீங்கள் வந்து பாராட்டிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நம்ம வந்து நம்மளை பாராட்டிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து இன்னும் என்கரேஜிங்காக இருக்கும் மற்ற வேலைகளெல்லாம் வந்து செய்யறதுக்காக. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து தியானம், மெடிடேஷன், சாரி ரெண்டுமே ஒன்று தான், மெடிடேஷன், யோகா, இந்த மாதிரி ஒரு சில வேலைகளை வந்து ரெகுலர் ரொட்டீனில் வந்து நம்ம இன்க்ளூட் பண்ணிக்கிட்டோம்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டூ மினிட்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ்னு நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் செஞ்சுக்கலாம். இது வந்து ஹென் அதாவது என்னென்னா ஹெல்த்துக்கு மட்டும் இல்லாமல் மென்டலி வந்து நம்மளுக்கு ஒரு relief ஆக இருக்கிற மாதிரி இருக்கும். எயித்து ஒன் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இல்லைன்னா எப்போ அப்படிங்கிற ஒரு கேள்வியை ஒரு நினப்பை நீங்கள் க்ரியேட் பண்ணணும். இப்போது இந்த வேலையை செய்யாட்டி நம்ம எப்போ செய்ய போகிறோம், அப்படி இல்லாட்டி இப்போ இந்த வேலையை நான் செய்யலைன்னா எனக்கு எப்போ சக்ஸஸ் அப்படிங்கிறத நீங்கள் கேள்வி உங்ககிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கணும்.
அப்போ தான் வந்து நமக்கு வந்து ஒரு அவேர்னஸாக இருக்கும், ஃப்யூச்சரை பற்றின ஒரு பயமும் வரும். ஸோ இப்போ நான் சொன்ன இந்த எட்டு பாயிண்ட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. Thank you.